சேட்படை சேய்மை கண் நீக்கி நிறுத்தல். அதாவது தன்னிடத்தில் குறை நேர்ந்த தலைவனுக்கு தோழி குறை நயத்தால் என்றாலும் தலைவியுடைய அருமையை அவன் உணரா பொருட்டும் கல ஒழுக்கத்தில் காலத்தை நீட்டிக்காது விரைவில் திருமணம் செய்தல் பொருட்டும் தலைவன் கூறியவற்றுக்கெல்லாம் மறுப்பு சொல்லி அவனை போக்குதலால். இது 26 துறவிகளை உடையது. பாடல் எண் 90. தலைவிக்காக தலைவன் தோழி முன் செல்கிறான்.
தேமென் கிழவி தன் பங்கத்திரையுறை தில்லையன் நீர் பூமென் தழையும் அப்போதும் கொள்ளீர் தமியேன் புலம்ப ஆமெந்தருங்கொடும் பாடுகள் செய்து நுங் கண்மலராம் காமன் கணை கொண்டலை கொள்ளவோ முற்றக் கற்றதுவே. உடையை தன் பாகம் கொண்ட சிவனின் பிள்ளை போன்றவர்களே, தடைகளையும் பூக்களையும் ஏற்றுக்கொண்டீர். நான் தனியாக வருந்தும் வண்ணம் காமபானத்தால் எனக்கு துன்பம் செய்கின்றீர். இதுதான் நீங்கள் கற்றதா?
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம்.
பாடல் எண் 91. தலைவியை குறையுடையதாக்கும் என்பதால் தலைவனை ஒதுக்குகிறாள்.
ஆரத்தழை அராப்பூண்டு அம்பலத்து அனலாடி அன்பர்க்கு ஆரத்தழை அன்பு அருளி நின்றோன் சென்ற மாமலையத்து ஆரத்தழை அண்ணல் தந்தார் இவை அவள் அல்குல் கண்டால் ஆரத்தழை கொடுவந்தார் எனவரும் ஐயுறவே.
பாம்பு மாலை சூடி தில்லையில் ஆடி அன்பு செய்தவர்களுக்கு அருளை கொடுத்து அவர்கள் இதயத்தில் உள்ள சிவபெருமான் பொதிகை மலையில் உள்ள சந்தன தழையை நீ தந்தால் நாங்கள் இடையில் சூடினால் இதை தந்தவர்கள் யார் என்று ஐயம் தோன்றும். எனவே இது தகாது.
பாடல் எண் 92. தலைவன் தரும் தழைகளான உடையை எமக்கு பொருந்தாது என்று தோழி மறுக்கிறாள்.
முன்தகர்த்து எல்லா இமையோரையும் பின்னை தக்கன் முத்திச் சென்று அகத்து இல்லா வகை சிதைத்தோன் திருந்து அம்பலவன் குன்று அகத்து இல்லாத்தழை அண்ணல் தந்தால் கொடுச்சியர்க்கு இன்று அகத்து இல்லா பழிவந்து மூடும் என்று எழ்குதுமே.
தக்கனின் வேள்வியில் தேவர்களை அடக்கி தக்கனுடைய அக்னிகளையும் அழித்தவன் தில்லை அம்பலத்தான். அவன் திருமலையில் உள்ள தழைகளை நாயகனின் நீ தந்தாய். குருத்தியாகிய எங்களுக்கு பழி வந்து சேரும். அதனால் நீ தரும் தழைகளை பெற்றுக்கொள்ள தயங்குகிறோம்.
பாடல் எண் 93. தலைவியின் மனம் அறிந்தால் அல்லாது நீ தரும் தழையை வாங்க மாட்டோம்.
யாழார் மொழிமங்கை பங்கத்து இறைவன் எரித்திரை நீர் ஏழாய் எழு பொழிலாயிருந்தோன் நின்ற தில்லை அன்ன சூழார் குழல் எழில் தொண்டை செவ்வாய் நவ்வி சொல்லறிந்தால் தாழாது எதிர்வந்து கோடும் சிலம்பத் தரும் தழையே.
உமை ஒரு பாகம் கொண்ட சிவபெருமான் கடல் ஏழுமாக இருந்தான். அவன் தில்லையைப் போல மாலை அணிந்து நீண்ட கூந்தலையும் கொவ்வைக்கனி போன்ற வாயையும் மான் போன்ற கண்ணையும் கொண்டு தலைவியுடன் பேசிய சொல்லை அறிந்த பின் நீ தரும் தழையை வாங்கிக் கொள்வோம், அதுவரை வாங்கிக் கொள்ள மாட்டோம்.
பாடல் எண் 94. தலைவன் தழையை மேலும் மேலும் தர தோழி வாங்காது மறுக்கிறாள்.
எழில்வாய் இளவஞ்சியும் விரும்பும் மற்று இறை குறை உண்டு அழல்வாய் அவிர் ஒளி அம்பலத்து ஆடும் அம்ஜோதி அம்தீம் குழல்வாய் மொழி மங்கை பங்கன் குற்றாலத்து கோலப்பிண்டி பொழில்வாய் தடைவரைவாய் அல்லது இல்லை இப்பூந்தழையே.
இத்தழையை நான் தவிர தலைவியும் விரும்புவாள். ஆயினும் ஒரு குறை உண்டு. அம்பலத்தில் ஆடுகின்ற சோதியானவன் மங்கையை பாகத்தில் வைத்தவன். குற்றாலத்தில் உள்ள மலையில் உள்ள அசோக சோலையில் இத்தழை உள்ளதே தவிர வேறிடம் இல்லை என்றால் ஐயமுண்டாகும்.
பாடல் எண் 95. தலைவி இந்த தழையால் ஆன ஆடையை சூட நாணமடைவாள் என தோழி மறுக்கிறாள்.
உருங்கண்ணி வந்த கணை உறவோன் பொடியாய் ஒடுங்க தெருங்கண்ணி வந்த சிற்றம்பலவன் மலை சிற்றிலின் வாய் நறுங்கண்ணி சூட்டினும் நானும் என் வாழ்நுதல் நாகத்து ஒன் பூங்குறுங்கண்ணி வேய்ந்து இளமந்திகள் நானும் இக்குன்று இடத்தே.
மன்மதன் சாம்பலாக நெற்றி மீது கண் உடைய சிற்றம்பலத்தானின் இல்லத்தில் சிறு வீடு கட்டி விளையாடும் போது மாலைகளை தாயால் சூட்டினால் தலைவி நாணமடைவாள். மேலும் எங்கள் மலையில் நாகமரத்தின் ஒளி பொருந்திய மலர்களால் தொடுத்த சிறு மாலையை சூட்டினாலும் இளம் மந்திகள் கொள்ளும், நாணம் கொள்ளும்.
பாடல் எண் 96. குற்றமற்ற எங்கள் குலத்திற்கு இது பொருந்தாது என மறுக்கிறாள்.
நரமனை வேங்கையின் பூப்பையில் பாறையை நாகம் நண்ணி மரமனை வேங்கையென நனி அஞ்சும் மஞ்சு ஆர்சிலம்பா குரமனை வேங்கை சுணங்கொடு அணங்கு அலர் கூட்டுபவோ நிறமனை வேங்கை அதழ் அம்பலவன் நெடுவரையே.
வேங்கை மர பூக்கள் உதிர்ந்து கிடக்கும் பாறையை யானை கண்டு அது புலி என்று அஞ்சிய மலையையுடைய தலைவனே, குறவர் இல்லத்தில் நிற்கும் வேங்கை மர பூக்களுடன் செங்கழு நீர் மலரை நாங்கள் அணிய பெறுவோமா? புலித்தோல் அணிந்த சிற்றம்பலத்தான் மலையில் இது தகுமா?
பாடல் எண் 97. தலைவி பக்குவமுடையவள் அல்ல என தோழி கூறுகிறாள்.
கற்றில கண்டு அன்னம் மென்னடை கண்மலர் நோக்கு அருளப் பெற்றில மென்பிணை பேச்சு பெறா கிள்ளை பிள்ளை இன்று ஒன்று உற்றிலள் உற்றது அறிந்திலள் ஆகத்து ஒளிமிளிரும் புற்றிலவாழ் அரவன் புலியூர் அன்ன பூங்கொடியே.
தலைவி வெளியில் செல்லாத காரணத்தால் இவள் நடை கண்டு அன்னங்கள் நடை கற்கவில்லை. இவள் பார்வையை பெண் மான்களும் பெறவில்லை. இவள் இன் சொற்களை கிளிகளும் பெறவில்லை. தலைவி இன்று விளையாட்டில் ஈடுபடவும் இல்லை. சிவனின் தில்லை போன்ற தலைவி, நீ என்னிடத்தில் குறை காண வந்ததையும் நான் உனக்கு குறை நேர்ந்தவற்றையும் அவள் அறியவில்லை.
பாடல் எண் 98. தலைவியை சுற்றிலும் காவல் உள்ளதால் தலைவன் விலகி செல்கிறான்.
முனி தரும் அன்னையும் என் ஐயர் சாலவும் மூர்க்கர் இன்னே தனி தரும் இந்நிலத்து அன்று ஐய குன்றமும் தாஷடை மேல் பனிதரு திங்கள் அணி அம்பலவர் பகை செகுக்கும் குனிதரு தின்சிலை கோடு சென்றான் சுடர் கொற்றவனே.
தலைவனே, நீ காலம் தாழ்த்தினால் தாய் கோபம் அடைவாள். ஐயன்மார்கள் மூக்கர்கள். மக்கள் நடமாட்டம் இல்லாத இடம் அச்சத்தை தரும். உமது மலையில் இப்பகுதியில் இல்லை. சிவனின் வளைந்த வில்லாகிய மேரு மலையின் சிகரத்தை சூரியன் அடைந்தான். ஆகவே நீ இங்கு நிற்காதே.
பாடல் எண் 99. தலைவிக்கு கூற வேண்டியவற்றை நீயே சொல் என்கிறாள் தோழி.
அந்தியின் வாயெழில் அம்பலத்து எம்பரன் அம்பொன் வெற்பில் பந்தியின் வாய்ப்பலவின் சுளை பைந்தேனொடும் கடுவன் மந்தியின் வாய் கொடுத்து ஓம்பும் சிலம்ப மனம் கனிய முந்தியின் வாய் மொழி நீயே மொழி சென்று அம்மொய்குழற்கே.
மாலை வானத்தைப் போல மேனி கொண்ட அம்பலவான பெருமாள் அப்பாலுக்கு அப்பாற்பட்டவன். அவன் மலையில் வேருடன் சூடிய பலாச்சுளையை ஆண் குரங்கு பெண் குரங்கின் வாயில் கொடுத்து பாதுகாக்கும் மலையை உடைய தலைவனே, உன் இன மொழிகளை தலைவியை சந்தித்து சொல்வாயாக.
பாடல் எண் 100. நீ கூறுகின்ற சொற்களுக்கு உரியவர் நாங்கள் அல்லர் என தலைவனை மறுக்கிறாள்.
தெங்கம்பழம் கமுகின் குலை சாடிக் கதலி செற்று கொங்கு அம்பழனத்து ஒளிர் குளிர் நாட்டினை நீ உமை கூர் பங்கு அம்பலவன் பரங்குன்றில் குன்றம் அன்ன மாபதைப்பர் சிங்கம் திரிதரு சீரூர் சிறுமி எம் தேமொழியே.
தேங்காய் கமுகம் தார்களில் மோதி வாழைகளை முறித்து தடமாக்கிய நீர் நிலங்களில் கிடைக்கும் மருத நிலத்து தலைவனாக இருக்கின்றாய். நீ உமையொரு பாகம் கொண்டு சிற்றம்பல நாதனின் திருப்பரங்குன்றம் மலை போன்ற யானைகள் அஞ்சும்படி சிங்கங்கள் உலாவுகின்ற சிறிய ஊரை சேர்ந்தவள் என்னுடைய தலைவி ஆவாள்.
பாடல் எண் 101. தழையை ஏற்காது தலைவனை தோழி சிரித்து விளக்குகிறாள்.
சிலை ஒன்று வாழ்நுதல் பங்கன் சிற்றம்பலவன் கயிலை மலை ஒன்று மாமுகத்து எம் ஐயர் எய்கணை மண் கொளிக்கும் கலை ஒன்று வெம் கணையோடு கடுக்கிட்டது என்னில் கெட்டேன் கொலை ஒன்று திண்ணியவாறு ஐயர் கையில் கொடுஞ்சிலையே.
உமையொரு பாகம் கொண்டவன் தில்லை சிற்றம்பலத்தவன். கைலை மலையில் இருக்கும் யானை கூட்டத்தில் எங்கள் அண்ணன்மார் எய்த அம்பு யானை ஒன்றின் மீது பட்டு மண்ணில் தைத்து மறையும். ஆனால் ஒற்றை மான் தலைவன் எய்த அம்பை கொண்டு விரைந்து ஓடும். அத்தகைய நிலையை கொண்டது தலைவன் கையில் உள்ள வில்.
பாடல் எண் 102. நீ பெரிதும் மயங்கியுள்ளாய் என தோழி தலைவனிடம் சொல்கிறாள்.
மைத்தழையா நின்ற மாமிடற்று அம்பலவன் கழற்கே மெய்த்தழையா நின்ற அன்பினர் போல விதிர் விதிர்த்து கைத்தழை ஏந்தி கடமாவினாய் கையில் வில்லின்றியே பித்து அழையா நிற்பரால் என்ன பாவம் பெரியவரே.
சிற்றம்பலத்தான் திருவடிக்கு பக்தியை செலுத்தி நின்ற அன்பரைப் போல நடுநடுங்கி தழையை ஏந்தி கொண்ட யானையையும் மாலையையும் கையில் வில்லும் இல்லாமல் தலைவன் மயக்கத்துடன் பேசுகின்றானே, இவன் என்ன பாவம் செய்தான்?
பாடல் எண் 103. மாந்தளிரும் நீல மலரும் தலைவியின் வடிவுக்கு அஞ்சி தோன்றவில்லை என தோழி மறுக்கிறாள்.
அக்கும் அறவும் அணிமணி கூத்தன் சிற்றம்பலமே ஒக்கும் இவளது ஒளிர் உரு அஞ்சி மஞ்சு ஆர் சிலம்பா கொக்கும் சுனையும் குளிர்தளிரும் கொழும்போதுகளும் இக்குன்றில் என்றும் மலர்ந்து அறியாத இயல்பினவே.
மேகம் தவழும் மலையை உடையவனே, ருத்ராட்சத்தையும் பாம்பையும் அணிந்த மாணிக்க கூத்தன் சிற்றம்பலத்தைப் போல உள்ள இவன் வடிவத்தை கண்டு அஞ்சி மரங்களும் சுனைகளும் பூக்களையும் கதிர்களையும் மலர்வதற்கு மறந்தன. ஆகவே இங்கே இல்லாதவற்றை நாம் அணிதல் கூடாது.
பாடல் எண் 104. தலைவி மிகவும் இளையவள் என தோழி மறுக்கிறாள்.
உருகுதலை சென்ற உள்ளத்தும் அம்பலத்தும் ஒளியே பெருகுதலை சென்று நின்றோன் பெருந்துறை பிள்ளை கண்ணார் முருகுதலை சென்ற கூழை முடியா முலை பொடியா ஒருகுதலை சின்மழலைக்கு என்னோ ஐய ஓதுவதே.
அடியவர் நெஞ்சிலும் சிற்றம்பலத்திலும் உள்ள இறைவன் திருப்பெருந்துறையில் உள்ள தலைவியாகிய இவருடைய தலைமுடியை கடைமுடிய நீண்டு வளரவில்லை, முளைகளும் வெளியே தெரியவில்லை. பேசினாலும் குதிரை மொழியாக உடையவன். எனவே நீ என்ன சொல்லுகிறாய்?
பாடல் எண் 105. நானின்றி தலைவன் நினைத்த காரியத்தை முடிக்க இயலாது என தோழி சிரிக்கிறாள்.
பண்டால் இயலும் இலை வளர் பாலகன் பார்க்கிழித்து தொண்டால் இயலும் சுடற்கழலோன் தொல்லை தில்லையின் வாய் வண்டால் இயலும் வளர்ப்பூந்துறைவ மறைக்கில் என்னை கண்டால் இயலும் கடன் இல்லை கொல்லோ கருதியதே.
ஆலிலையில் படுத்த திருமால் நிலத்தை கிழித்து கொண்டு சென்றும் காண முடியாமல் பின்னர் தொண்டு செய்து மகிழ்ந்த திருவடியை கொண்ட அம்பலவாணனின் தில்லையில் வாழும் வண்டுகள் ஒலி எழுப்பும் பூக்களை கொண்ட துறையை உடையவனே, என்னை மறைத்த இடத்தில் நீ நினைத்த காரியம் முடிவதற்கு அரியதாகும்.
பாடல் எண் 106. தோழியின் சிரிப்பைக் கண்டு தலைவன் கூறுகிறான்.
மத்தகஞ்சேத்தனி நோக்கினன் வாக்கிறந்தூர் அமுதே ஒத்தகஞ்சேர்ந்தென்னை யுய்ய நின்றோன் தில்லையொத்திலங்கும் முத்தகஞ்சேர்மின் நகை பெருந்தொழி முகமதியின் வித்தகஞ்சேர்மெல்லின் நோக்கமன்றோ என் விழுத்துணையே. நெற்றிக் கண் கொண்டவன் சொல் பொருளைக் கடந்து அமுதத்தைப் போன்று என் நெஞ்சில் நின்று என்னை பிழைக்க வைக்கிறான். அத்தகைய பிள்ளையைப் போல் விளங்கும் முத்து போன்ற முறுவலையும் தோள்களையும் உடையவனே, உனது முகமாகிய சந்திரனுடன் கூடிய பார்வைதான் எனக்கு துணையாகும்.
பாடல் எண் 107. தலைவன் சொன்ன தலைவியை நான் அறியேன் என தோழி கூறுகிறாள்.
விண்ணிறந்தார் நிலம் விண்டவர் என்று மிக்கார் இருவர் கண்ணிறந்தார் தில்லை அம்பலத்தார் கழுக்குன்றில் நின்று தன்னருந்தாது இவர் சந்தனச் சோலை பந்து ஆடுகின்றார் எண்ணிறந்தார் அவர் யார் கண்ணதோ மன்ன நின்னருளே.
வானத்தை கடந்தவர், நிலத்தை பிளந்தவர் எனப்படும் பிரம்மன் திருமாலும் காண முடியாதவர் தில்லை அம்பலத்தில் உள்ளார். அவரின் திருக்கழுக்குன்றத்தில் உள்ள சந்தன சோலையில் பந்து விளையாடுபவர் பலர் ஆவர். தலைவனே, அந்த பெண்களுள் யார் மீது உன் அருள் உள்ளது சொல்வாயாக.
பாடல் எண் 108. தலைவியின் உடல் உறுப்புக்கள் பற்றி தோழியிடம் தலைவன் கூறுகிறான்.
குவவின கொங்கை குறும்பை குழற்கொன்றை கொவ்வை செவ்வாய் கவவின வாணகை வெண்முத்தம் கண்மலர் செங்கழு நீர் தவவினை தீர்ப்பவன் தாழ்பொழிற் சிற்றம்பலம் மணையாட்கு புவவின நான்மதி போன்று ஒளிர்கின்றது ஒளிமுகமே.
தவத்தால் வரும் துன்பங்களை நீக்கி அன்பர்களுக்கு அருள் தரும் சிற்றம்பலத்தைப் போன்ற தலைவியின் முலைகள் குறும்பையைப் போன்றது. அவளின் கூந்தல் கொன்றைப்பூவைப் போன்றது. அவள் வாய் கொவ்வை கனியைப் போன்றது. பல் முத்தை போன்றது. கண்கள் செங்கடுநீர் பூவை போன்றது. முகம் நிலவை போன்றது.
பாடல் எண் 109. தலைவியின் கண்களின் அழகை தலைவன் உரைக்கின்றான்.
ஈசர்க்கு யான் வைத்த அன்பின் அகன்றவன் வாங்கியவென் பாசத்திற்கு ஆரென்றவன் தில்லையின் ஒளி போன்றவன் தோள் பூசத்திருநீரென வெளுத்தாங்கவன் பூங்கழல் யாம் பேசத் திருவார்த்தையிற் பெருநீளம் பெருங்கண்களே. கண்கள் இறைவனிடம் உள்ள அன்பைப் போல அகன்றது. என்னிடம் பெற்ற பாசம் கருமை நிறம் உடையது. அவனுடைய தில்லையைப் போல ஒளி பொருந்தியது. திருநீறு பால் போல் வெளுத்தது. அவன் திருவடி தாமரையை போற்றி நான் பேசும் வார்த்தைகள் நீண்டது.
பாடல் எண் 110. தோழி தலைவன் கேட்ட உதவியை மறுத்தாற்போல் இருந்து தலைவன் கையுறையை ஏற்கிறாள்.
தோலாக்கரி வென்றதற்கும் துவழ்விற்கும் இல்லின் தொன்மைக்கு ஏலா பரிசு உளவே அன்றியேலேம் இருஞ்சிலம்ப மாலார்க்கு அரிய மலர்கழல் அம்பலவன் மலையில் கோலா பிரசம் அந்நாட்கு ஐய நீ தந்த கொய்தழையே.
மலையின் தலைவனே, தோற்காத யானையை வென்றதற்கும் நாங்கள் மறுத்தும் நீங்கள் போகாது நிற்கும் தன்மைக்கும் எமது குடியின் பழமைக்கும் நாங்கள் ஏற்காத பரிசுகள் உண்டோ? திருமாலும் காண இயலாத திருவடியை கொண்ட தில்லை சிற்றம்பலவனின் மலையில் உள்ள தேனை போன்ற தலைவிக்கு நீ தந்த தழையை தவிர மற்றவற்றை ஏற்க மாட்டோம்.
பாடல் எண் 111. தலைவன் தந்த தழையை மறுக்க வேறு சொல் அறியேன் என தலைவியிடம் தோழி சொல்கிறாள்.
கழை காண்டலும் சுழியும் களியானை அன்னான் கரத்தின் தழை காண்டலும் பொய்தழைப்ப முன்காண்பன் இன்று அம்பலத்தான் உழை காண்டலும் நினைப்பு ஆகும் மின்னோக்கி மண்ணோக்கம் கண்டால் இழைகான் பனைமுலையாய் அறியேன் சொல்லும் ஈடு அவர்க்கே.
அங்குசத்தைக் கண்டு கோபிக்கும் யானையைப் போன்ற தலைவனின் கையில் தழையை கண்டதும் சொல்லக்கூடிய பொய்யை கண்டேன். தில்லைவாணனின் கையில் உள்ள மானை கண்டதும் நினைக்கக்கூடிய கண்களை உடைய தலைவியே, தலைவனின் வருத்தத்தை கண்டால் நினைவு வருகின்ற பெரிய முலையில் உள்ள தலைவியே, நான் பொய் சொல்ல மாட்டேன்.
பாடல் எண் 112. தலைவன் தந்த தழையை தலைவியிடம் தோழி கொடுக்கிறாள்.
தவளத்த நீரணியும் தடந்தோள் அண்ணல் தன் ஒரு பாலவள் அத்தனாம் மகனாம் தில்லையான் அன்று உரித்தது அன்ன கவளத்த யானை கடிந்தார் கரத்த கண் ஆர்தழையும் துவளத் தகுவனவோ சுரும்பு ஆர்குழல் தூமொழியே.
வண்டுகள் மொய்க்கும் கூந்தலையும் நல்ல மொழிகளையும் உடைய தலைவியே, திருநீறு அணிந்த அண்ணன் தன் பாகத்தில் உள்ள உமைக்கு தந்தையும் மகனும் ஆகிய தில்லையார் ஆவார். அப்பெருமான் அன்று உதித்த யானையைப் போல யானை மீது வராமல் தலைவனின் தழை வாடலாமோ?
பாடல் எண் 113. தோழி தலைவன் தந்த தழையாலான ஆடையை ஏற்று தலைவிக்கு கூறுகிறாள்.
ஏறும் பழி தழை ஏற்பின் மற்ற ஏலாவிடின் மடல் மா ஏறும் அவன் இடபம் கொடியேற்றி வந்து அம்பலத்துள் ஏறும் அரண் மன்னும் ஈங்கோய் மலை நம் இரும்புனம் காய்ந்து ஏறும் மலை தொலைத்தார்க்கு என்னை யாம் செய்வது ஏந்திழையே.
தலைவன் தந்த தழையை ஏற்றோம் என்றால் பழி வரும். அதனை மறுத்தால் மடை ஏறுவான். காளை கொடி ஏந்தி இறைவன் பிறவி துன்பத்தை போக்க தில்லையில் எழுந்தருளியிருக்கும் பெருமான் திரு ஈங்கோய் மலையில் தினைப்புனத்தை அழித்து நம்மை நோக்கி வந்த யானையை விரட்டிய தலைவருக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் என்று நாம் அறியவில்லை.
பாடல் எண் 114. தோழி தலைவிக்கு தழையாலான ஆடையை விரும்பி கொடுக்கிறாள்.
தெவ்வரை மெய் எரிகாய் சிலை ஆண்டு என்னை ஆண்டு கொண்ட செவ்வரை மேனியன் சிற்றம்பலவன் செழுங்கையிலை அவ்வரை மேல் அன்றி இல்லை கண்டாய் உள்ளவாறு அருளால் இவ்வரை மேல் சிலம்பன் எளிதில் தந்த ஈந்தழையே.
இம்மலையில் தலைவன் கொண்டு வந்த தழை மேருவை வளைத்தவரின் முப்புறத்தையும் அவர்கள் மேனியையும் எரியச் செய்தவன், என் மனமாகிய கல்லை உருக்கியவன், பவழமலை போன்ற திருமேனி உடையவன். அவை சிற்றம்பலத்தானின் கைலை மலையை தவிர மற்றவரிடம் இல்லாததால் அதை ஏற்றுக்கொள்வாயாக.
பாடல் எண் 115. தலைவியின் விருப்பத்தை தோழி தலைவனுக்கு சொல்கிறாள்.
பாசத்தழை அறுத்து ஆண்டு கொண்டோன் தில்லை அம்பலம் சூழ் தேசத்தன செம்மல் நீ தந்தன சென்றியான் கொடுத்தேன். பேசின் பெருகும் சுருங்கும் மருங்குல் பெயர்ந்து அரைத்து பூசிற்றலள் அன்றி செய்யாதன இல்லை பூந்தழையே.
பாசம் என்ற விலங்கை அறுத்து என்னை ஆட்கொண்ட தில்லையம்பலத்தில் இத்தழைகள் உள்ளன. அவை உன்னால் தரப்பட்டன. அத்தகைய தழையை நான் தலைவியிடம் கொடுத்தேன். அப்போது நடைபெற்றவற்றை சொன்னால் அது நீளும். தலைவி அந்த பூத்தழையை அரைத்து தன் மேனியில் பூசிக்கொள்வதை தவிர அனைத்தும் செய்தாள்.
அடுத்ததாக பகற்குறி.